வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன், அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு மாதம் 1500 ரூபாயாக 2 ஆண்டுகளுக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை வழங்கக்கூடிய தமிழ் மொழி இலக்கிய திறனாய்வு தேர்வு அக்டோபர் 2025 நடைபெற உள்ளது. இதை பற்றின ஒரு செய்தி குறிப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பள்ளி மாணவ மாணவியர் அறிவியல், கணிதம் சார்ந்த ஒலிம்பியாடு தேர்வுகளுக்கு பெருமளவில் தயாராகி பங்கு பெறுவதைப் போன்று தமிழ் மொழி இலக்கிய திறனை மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வானது நடத்தப்பட்டு வருகிறது. 2025-26 கல்வியாண்டுக்கான தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு 11/10/2025 சனிக்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. இந்த தேர்வில் மொத்தம் 1500 மாணாக்கர்கள் தேர்வு செய்யப்பட்டு பள்ளிக் கல்வித்துறை வாயிலாக மாதம் 1500 ரூபாயை 2 வருடங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த தேர்வில் 50% அரசு பள்ளி மாணவர்களும் மீதமுள்ள 50 விழுக்காட்டுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் உட்பட பிற தனியார் பள்ளி மாணவர்களுக்கும் தேர்வு செய்யப்படுவார்கள். தனியார் பள்ளியான மெட்ரிக், சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்சி பள்ளி மாணவர்களும் பங்கு பெறலாம். தமிழ்நாடு அரசின் 2025-26 கல்வியாண்டில் வெளியிடப்பட்ட திருத்தி அமைக்கப்பட்ட 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள 7 இயல்களில் கடந்த ஆண்டில் மாணவர்கள் பயிலாத இயல் 2 உள்ள மேகம் பிரம்மம், இயல் 6 உள்ள முத்தொள்ளாயிரம் மற்றும் இயல் 7 உள்ள அக்கறை ஆகிய 4 தலைப்புகளை தவிர ஏனைய பகுதிகளிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும். இந்த தேர்வு கொள்குறி வகையில் நடத்தப்படும். அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களில் இந்த தேர்வு நடத்தப்படுவதாக செய்திக்குறிப்பில் சொல்லிக்கிறாங்க. கல்வியாண்டில் தமிழகத்தில் உள்ள அங்கீகாரம் பெற்ற அனைத்து வகை பள்ளிகளுமான 11ஆம் வகுப்பு பயிலும் மெட்ரிக், சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்சி உட்பட மாணவர் மாணவியர்கள் 11/10/2025 நடக்கக்கூடிய அந்த தேர்வில் பங்கு பெறலாம். விண்ணப்பங்களை dge.tn.gov.in என்ற இணையதளம் மூலம் 22/8/2025 முதல் 4/9/2025 வரை பதிவிறக்கம் செய்யலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் தேர்வு கட்டணமாக 50ஐயும் சேர்த்து சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை முதல்வரிடம் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் சப்மிட் பண்ணுவதற்குண்டான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 4/9/2025. ஸோ இந்த விண்ணப்பம் பார்த்தீங்க அப்படின்னா dge.tn.gov.inலேயே லிங்கில் கொடுத்துக்கிறாங்க, நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துக்கிறோம். ஸோ இந்த தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக 11ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும்தான். லேட்டஸ்ட்டாக எடுக்கப்பட்ட ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட எமிஸ் நம்பர் கட்டாயம் தேவை. எமிஸ் நம்பர் 10th mark ஷீட்லேயும் இருக்குது, அல்லது நீங்கள் படிக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையிலும் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். பெயர், அடுத்தது பாலினம், ஆண், பெண், மூன்றாம் பாலினத்தினவர் எதோ அதை டிக் பண்ணிக்கங்க. உங்களுடைய பிறந்த தேதி, வகுப்பினம், பொதுப்பிரிவு, பட்டியலினத்தவர், அருந்ததியர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்டவர், முஸ்லீம். ஸோ இது எந்த வகுப்பை சேர்ந்தீங்களோ அந்த வகுப்பு மேலே டிக் பண்ணிக்கங்க. மாற்றுத்திறனாளியான்னு கேட்டுக்கிறாங்க. ஆம் எனில் ஆம் மேலே டிக் பண்ணிக்கங்க, அல்லது இல்லை. ஒருவேளை ஆம் கொடுத்தீங்க அப்படின்னா எந்த வகையில் குறைபாடு, கை, கால், செவித்திறன், பார்வை, மற்றவை. ஸோ இது எதுவோ அது மேலே டிக் பண்ணிக்கங்க. தந்தை, பாதுகாவலர் பெயர், அவங்களோட தொலைபேசி எண், பள்ளி பெயர் மற்றும் முகவரி, நீங்கள் படிக்கக்கூடிய பள்ளியின் பெயர், அதோட ஃபுல் அட்ரஸ், மாணவரின் இருப்பிட முகவரி, நீங்கள் எங்கே வீட்டில் இருக்கிறீங்களோ அந்த வீட்டோட ஃபுல் அட்ரஸ், அதுக்கப்புறம் மாணவரின் கையொப்பம், பெற்றோரின் கையொப்பம். ஸோ இந்த விண்ணப்பங்கள் எல்லாமே வந்து நீங்கள் 4/10/2025க்குள்ளே பள்ளியில் சப்மிட் பண்ண வேண்டும். விண்ணப்ப தேர்வரால் கொடுக்கப்பட்ட விவரங்கள் அனைத்தும் பள்ளி பதிவேடுகளில் சரிபார்க்கப்பட்டு உண்மையானவை என்று கணிக்கப்படுவதாக தலைமை ஆசிரியர், பள்ளி முதல்வர் கையொப்பமிட்டு இதை வந்து 28/8/2025லேருந்து 10/9/2025க்குள்ளே சப்மிட் பண்ண வேண்டும் சொல்லிக்கிறாங்க. இந்த தேர்வானது அக்டோபர் மாதம் நடைபெற உள்ளது. 11/10/2025 1500 ரூபாய்க்கு உண்டான தேர்வு தான் தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.